நண்பர்களுக்கு வணக்கம். சமீப நாட்களாக நான் கொஞ்சம் பழைய படங்களெல்லாம் பார்க்க ஆரம்பித்தேன். என்ன திடீர்னு அப்படின்னா ஏதோ தோணுச்சு. என்னுடைய பள்ளி கல்லூரி காலங்களில் வெளியே வந்த படங்களெல்லாம் வந்து அதுக்கு முன்னாடி இருக்கிற படங்களையும் ஒவ்வொன்றா எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அந்த வரிசையில் பார்த்திங்கன்னா நேற்று கோகுலத்தில் சீதை அப்படின்ற ஒரு படம் 1996 வந்து வெளியாகிருக்கு. இயக்குனர் அகத்தியன் வந்து இந்த படத்தை இயக்கியிருக்கார். தமிழ் திரையுலகில் இயக்குனர் அகத்தியனுக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. என்னென்னா, அவர் காதல் கோட்டை அப்படின்ற ஒரு படத்துக்காக இயக்குனருக்கான தேசிய விருதை வாங்கியவர். ஏன்னா நிறைய பேர் இசைக்கான தேசிய விருது, பாடல், நடிப்பு இதுக்கான தேசிய விருதெல்லாம் வாங்கியிருப்பாங்க. ஆனால் இயக்குனருக்கான தேசிய விருதை வந்து அகத்தியன் தான் இதுவரை வாங்கியிருக்கார். அதுவும் அவர் இயக்கிய அந்த காதல் கோட்டை படம் அப்படிங்கிறது வந்து 1996 தான் அந்த படமும் ரிலீஸ் ஆச்சு. அது தமிழ் சினிமாவுக்கே ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வச்சுது. அது என்ன அத்தியாயம் அப்படின்னா காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம். காதல் தான் காலங்காலமாக தமிழ் சினிமாவில் இருக்குது அப்படின்னா, இது வந்து காதலை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புனிதமான ஒரு கண்டென்ட்டாக அது வந்து அந்த படம் வந்து சொன்னது. அது வரைக்கும் தமிழ் சினிமாவில் காதல் அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன பகுதியாக ஒரு போர்ஷனாக வரும். ஒரு புனித பிம்பம் கூட நிறைய படத்தில் வந்திருக்கு. ஆனால் முழுக்க முழுக்க படம் முழுக்க வந்து காதலை வந்து தெய்வீகமான ஒரு உணர்வாக வந்து அந்த படத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க. அந்த படத்தை பற்றி நம்ம பேசுவோம். கோகுலத்தில் சீதை படத்தோட கதை அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு பெரிய பணக்காரர் இருக்கார். அவர் தான் வந்து மணிவண்ணன். அவருக்கு நிறைய பிஸ்னஸ் இருக்குது. டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் இருக்குது, காஸ்மெட்டிக் பிஸ்னஸ் இருக்குது, அப்புறம் டெய்ரி பால் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் இருக்குது. அப்படி ஒரு 6-7 பிஸ்னஸ் இருக்குது. பரம்பரை பரம்பரையாக அவங்க வந்து பெரிய பணக்கார குடும்பம். அதில் வந்து ஒரு பிஸ்னஸை அவர் மகனான ரிஷிக்கு வந்து கொடுக்குறார், பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன பிஸ்னஸ்னால் பால் பவுடர் அந்த மாதிரியான டெய்ரி பிஸ்னஸ். கார்த்தியோட கேரக்டர் பார்த்திங்கன்னா எதையும் அந்த கணத்தில் அனுபவிச்சுட்டு அப்படியே தூக்கி போட்டுட்டு கடந்து போயிட்டே இருக்கிற ஒரு கேரக்டர். வாழ்க்கை வந்து ஒரு சிக்கலான விஷயமாக இல்லாமல் ரொம்ப எளிமையாக நகர்த்தி கொண்டு போகக்கூடிய ஒரு கேரக்டர். இன்னும் சொல்லப்போனால் எப்போதுமே குடி, பெண்கள், சிகரெட் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஊதாரித்தனமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவராக இருக்கார். ஒரு பர்த்டே பார்ட்டியே கிட்டத்தட்ட அப்போ ஒரு 1.5 லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருப்பார். அவங்க அப்பாவே கூப்பிட்டு சொல்லுவார், என்ன மகனே இந்த வருஷம் எவ்வளோ செலவாச்சு? போன வருஷம் ஆன செலவே தான்ப்பா, என்ன கூட ஒரு 20% அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லவே, ஓ 1.5 கிட்ட போயிடுச்சா, என்னப்பா 1.5க்கெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்க? ஃபீலெல்லாம் பண்ணல, எதுவுமே சம்பாதிக்காமல் செலவு பண்ணாலே 3 தலைமுறைக்கு சொத்து இருக்குது, ஆனாலும் நீ என்ன மாதிரி இருக்கணும்னு பார்க்குறேன். நான் பாரு 7-8 கம்பெனி சம்பாதிக்கவும் செய்கிறேன், அதே நேரத்தில் செலவும் பண்ணுறேன். ஆனால் நீ செலவு மட்டுமே பண்ணிகிட்ருக்க.
டேட், சம்பாதிக்கிறது ஒரு பக்கம், செலவு பண்ணுறது ஒரு பக்கம்னு சொல்லிட்டு வாழ்க்கையை ரொம்ப கஷ்டமாக்கிட்டு மூளையை ரொம்ப கசக்கக்கூடாது டேட். ஏதாவது ஒன்று பண்ணலாம், நான் செலவு மட்டும் பண்ணுறேன், உனக்கு ஏதாவது கஷ்டமா? கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லைப்பா, உன்னை ரொம்ப விட்டுட்டேன், எப்படி பிடிக்கிறதான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்புவார். அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான் கார்த்தி. கார்த்தியோட கம்பெனிலேயே வேலை செய்கிற இன்னொரு கேரக்டர் தான் வந்து ஐசி மோகன் அப்படின்ற ஒரு கேரக்டர். கரண் நடிச்சிருக்கார். ரொம்ப இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உள்ள, எல்லாரும் முன்னாடியும் கை கட்டி குனிஞ்சு நிற்கக்கூடிய படபடப்பான ஒரு கேரக்டர். இவங்க ரெண்டு பேருமே காலேஜில் ஒன்றா படித்தவங்க, கிட்டத்தட்ட ஒரு நண்பர்கள் மாதிரி. ஏன்னா கார்த்தி நண்பராக தான் நினைப்பார். ஆனால் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னால ஐசி மோகன் அவர்கிட்ட நெருங்கவே மாட்டார். காலேஜில் ரெண்டு பேரும் ஒன்றா படித்ததுனால அந்த கம்பெனிலேயே ரிஷியோட ஆஃபீஸ்லேயே அவருக்கும் ஒரு வேலை போட்டு கொடுத்துருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் ஒரு கல்லூரி நிகழ்ச்சிக்கு போகிறாங்க. அங்கே ஒரு அழகான பெண் வந்து பாடுறாங்க. அப்படி பாடும்போது கார்த்திக்கும் அவரோட தேவைக்கு அந்த பொண்ணு பிடிச்சி போகுது. இந்த ஐசி மோகனுக்கும் அந்த பொண்ணை ரொம்ப ரொம்ப பிடிச்சி போகுது. ரெண்டு பேரும் அந்த பெண்ணை வந்து அவங்கவுங்க ஸ்டைலில் வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. கடைசியாக கரனை வந்து அந்த பெண் கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்கிறாங்க. அவங்க தான் வந்து சுவலட்சுமி, இந்த படத்தோட ஹீரோயின். ஆனால் ஐசி மோகனுக்கும் இந்த நிலா அப்படிங்கிற அந்த அழகான பெண்ணுக்கும் கல்யாணம் நடந்ததா, கார்த்தி அதுக்கப்புறம் என்ன ஆனார், இதெல்லாமே வந்து சொல்கிற படம் தான் மீதி படம். நான் சொன்ன இந்த விஷயம் எல்லாம் வந்து ஒரு 30-40 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட படம் வந்து 2 மணி நேரம் 50 நிமிடம் ஓடக்கூடியது. கரண் கிட்ட நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் படமே வந்து முழு வீச்சில் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த படத்தில் வர புதுமை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். தமிழ் சினிமாவில் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்ட்ராங்கான பெண் கேரக்டர்லாம் வந்து நம்ம பார்த்துருக்கோம். கே பாலச்சந்தர், பாலு மகேந்திரா போன்ற பெரிய பெரிய லெஜண்ட்ஸ், பாரதி ராஜா, இவங்கெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பெண் கேரக்டரை வந்து சினிமாவில் நமக்கு வந்து காமிச்சிருக்கிறாங்க. ஆனால் ஒரு கொஞ்சம் நவீனமான ஒரு புதிய கோணத்தில் சிந்திக்கிற ஒரு பெண்ணை வந்து வெகு நாள் கழித்து இந்த படத்தில் தான் வந்து தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்துகிறாங்க. ரொம்பவே பாசிட்டிவாக திங்க் பண்ணுற பொண்ணு, ரொம்ப தைரியமாக புத்திசாலித்தனமாக இருக்கிற ஒரு பெண் கேரக்டரை வந்து இந்த படத்தில் வந்து நாங்கள் அந்த ஏஜில் வந்து எங்கே இருக்கும்போது நாங்கள் வந்து முதல் முதலாக வந்து பார்க்குறோம். என்னதான் லெஜெண்ட்ஸ் வந்து நிறைய ஸ்ட்ராங்கான தமிழ் கேரக்டரை வந்து படைச்சிருந்தாலையும் எங்களோட அந்த 90s காலகட்டத்தில் வந்து தமிழ் சினிமாவில் பெண்கள் வந்து ஒரு லூசுத்தனமான ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்காக மட்டுமே வந்து பயன்படுத்தக்கூடிய விதமாக தான் நாங்கள் பார்த்துட்டே வந்திருக்கோம். ஆனால் இப்படி ஒரு கேரக்டர் வந்து நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவே புதுமையாக இருந்தது, அதிர்ச்சியாகவும் இருந்தது. ஒரு பெண் வந்து சுயமாக சிந்திக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் அந்த படம் பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் எழுந்தது அப்படின்னு சொல்லலாம். இப்படியெல்லாம் ஒரு பொண்ணு இருக்குமாடா அப்படின்லாம் நான் வந்து பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே மானசீகமாக வந்து அந்த நிலா அப்படின்ற கேரக்டரை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு தான் சொல்லலாம். இப்படி ஒரு பொண்ணு கிடைச்சா வாழ்க்கையில் நல்லா இருக்குமே, ரொம்ப இண்டிபெண்ட்டாக, ரொம்ப பாசிட்டிவாக, சுயமாக சிந்திக்கிற ஒரு பெண் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப ஈர்ப்பாக இருந்தது அந்த காலத்தில். லவ் பண்ணால் இந்த மாதிரி ஒரு பொண்ணு தான்டா நம்ம லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் நாங்கள்லாம் பேசிகிட்டு இருந்திருக்கோம். அதுவும் சுவலட்சுமி வந்து ஆசை படத்தில் தான் அறிமுகமானாங்க. அதை தொடர்ந்து ஒரு லவ் டுடே அந்த மாதிரி படம்லாம் வந்து அப்போது பயங்கர ஹிட் ஆச்சு. அப்படியே சுவலட்சுமினாவே ஒரு குடும்ப பாங்கான ஒரு தெய்வீகமான ஒரு பெண் அப்படின்ற மாதிரியெல்லாம் நாங்கள் திங்க் பண்ணோம். இப்படி ஒரு பெண்ணு கிடைக்காதா நம்மளுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இந்த கோகுலத்தில் சீதை வரும்போதெல்லாம் சுவலட்சுமி மேலே அப்படி ஒரு ஈர்ப்பு வந்து எங்கள் ஜென்ரேஷனில் இருந்தது. அது முக்கியமாக இந்த கோகுலத்தில் சீதை படத்தோட இந்த கேரக்டரைசேஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப எங்களுக்கு புதுசாக இருந்தது, பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லலாம். நம்ம முன்னாடி இருக்கிற ஆளாகட்டும் அல்லது நம்மளுடைய சூழலாகட்டும், அதை வந்து நம்ம இந்த விதமாக நேர்மறையாக யோசிக்கலாம் அப்படின்றதெல்லாம் வந்து இந்த படம் பார்க்கும்போது எனக்கு வந்து புது விஷயமாக இருந்தது. மனசில் வந்து ஒரு புதிய சிந்தனை முறையே வந்து உருவாச்சு அப்படின்னு கூட சொல்லலாம் எங்களுக்கெல்லாம். அந்த சின்ன எங்கள் ஏஜில் வாழ்க்கையில் நான் பார்த்த முக்கியமான படங்கள்லாம் இந்த படமும் ஒன்று. ரொம்ப பாதித்த படம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஆரம்பித்ததுலேருந்து கடைசி வரைக்கும் ஒரு சீன் கூட உங்களுக்கு வந்து போர் அடிக்காது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்தடுத்து அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கும். அதுதான் அந்த திரைக்கதையோட அழகு அப்படின்னு சொல்லலாம். கதை பார்த்திங்கன்னா ஒரு லைன் ரெண்டு லைனில் சொல்லிடலாம். ஆனால் திரைக்கதையாக வரும்போது அடுத்தடுத்த காட்சிகள் வந்து உங்களை வந்து ரொம்ப ஈர்ப்பாக இருக்கும். புதிய புதிய நிகழ்வுகளாக இருக்கும். உரையாடல்கள், டைலாக் பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும், கச்சிதமாக இருக்கும். இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உள்ள ஆள் வந்து எப்படி மற்றவங்களை பாதிக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த படத்தில் பார்த்திங்கன்னா தெரியும். நான்லாம் கிராமத்துலேருந்து வந்த ஆள் அப்படிங்கிறதால எனக்கு அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஆனால் இந்த படம்லாம் பார்க்கும்போது ச்சே இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நம்மளுக்கு வந்து தோணியிருக்கு. எப்பவுமே ஒரு படத்தில் ஒரு முக்கியமான விஷயம் நான் பார்க்குறது என்னென்னா, அந்த படத்தில் வர கதாபாத்திரத்தின் வடிவமைப்பு அப்படின்னு சொல்லலாம். கேரக்டரைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இப்போ ஒரு சாதாரண ஒரு ரவுடி ஹீரோ குடிப்பான், அடிப்பான், ஒரு பொண்ணை லவ் பண்ணுவான். இந்த கேரக்டர் எழுதுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் ஒரு 10 தமிழ் படத்தை பார்த்தாலே அந்த கேரக்டர் எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு சொல்லிடுவோம். அதே மாதிரி செல்லக்குட்டி சுட்டி பெண் கேரக்டர் எழுதுறதும் ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம். ஒரு ஹீரோ எழுதுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம். ஒரு ஹீரோயின் எழுதுறதும் வந்து ரொம்ப ஈஸியான விஷயம். நிறைய ரெஃபரன்ஸ் இருக்குது. ஆனால் ஒரு தனிப்பட்ட ஒரு கேரக்டரை வந்து பில்டு பண்ணி அது ஒவ்வொரு சூழல்லையும் இது மாதிரிலாம் நடந்துக்கும், இப்படியெல்லாம் பேசுவோம், இப்படியெல்லாம் வந்து அது சிந்திக்கும் அப்படின்னு எழுதுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். கார்த்தியோட ஊதாரித்தனம் அப்படிங்கிறது வந்து அவரோட வாழ்க்கையில் ஒரு சின்ன பகுதி தான்.
ஆனால் அவரோட மற்ற கேரக்டர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆனஸ்டான ஒரு டீசெண்டான ஒரு ஆள் தான். எதையும் நேரடியாக ஒரு பொண்ணு பிடிச்சிருந்தா கூட இன்னும் எனக்கு பிடிச்சிருக்கு, என் கூட படுக்க வரியான்னு டைரெக்டாக கேட்கக்கூடிய ஒரு ஆளாக தான் அந்த படத்தில் வந்து சித்தரிக்கப்பட்டிருக்காரு. அந்த மாதிரி மொத்த கேரக்டரைசேஷனும் வந்து அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி சுவலட்சுமி கேரக்டரும் ஒரு பெண், ஒரு வழக்கமான ஒரு சிந்தனை உள்ள பெண்ணாக இல்லாமல் ஒரு படி மேலே ஆழமாக சிந்திக்கக்கூடிய ஒரு பெண், எதன் மேலேயும் யார் மேலேயும் அதீதமான பற்று இல்லாத ஒரு பெண், அதே நேரத்தில் ஒட்டுமொத்தமாக உயிர்கள் மீது ஒரு கரிசனம் உள்ள பெண்ணாக வந்து அந்த கதாபாத்திரத்தை வடிவமைச்சிருக்காங்க. சரி, இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் நடிக்கணும் அப்படின்னா முதல்ல வந்து அதுவாகவே மாறணும். நம்மளுடைய நடையாகட்டும், உடையாகட்டும், பார்வையாகட்டும், சிரிப்பாகட்டும் எல்லாமே அது மாதிரி மாறணும். கார்த்தி அற்புதமாக அந்த கேரக்டர் வந்து பண்ணியிருக்கார். ரொம்ப ரியலாக, ரொம்ப அடாப்டாக அந்த கேரக்டருக்கு வந்து அப்படியே பொருந்தியிருப்பார். சுவலட்சுமியும் அப்படி தான். அவங்களோட நடக்கிறது, அப்படியே நேராக நின்று நடக்கிறது, பார்வை, ஒரு நாடகத்தனமான ஒரு விஷயம் நம்ம முன்னாடி நடக்கும்போது அதுக்கு அவங்களுடைய ரியாக்ஷன், இது எல்லாமே அப்படி கச்சிதமாக அழகாக அந்த படத்தில் வெளிப்படுத்தியிருப்பாங்க. ரெண்டு பேரோட நடிப்பும் அவ்வளோ அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மோகன் நடிச்சிருக்க கரணும் வந்து அந்த கேரக்டருக்கு வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பார் அந்த கேரக்டரை. நீங்கள் இந்த மாதிரி கேரக்டரைஸ்டு பண்ணப்பட்ட கதாபாத்திரங்களுக்கு தான் வந்து நடிக்கிறதுக்கான அதிகபட்ச ஸ்கோப் இருக்கும், அதிகபட்சமான உழைப்பும் அதுக்கு வந்து தேவைப்படும். சும்மா உடம்பை ஏற்றி இறக்கி இழைச்சி செதைச்சி கத்தி கதறி அப்படியெல்லாம் ஒரு நடிப்பை வெளிப்படுத்துறதை விட ஒரு நல்ல வடிவமைக்கப்பட்ட ஒரு கதாபாத்திரம், அதை வந்து ஒரு சிறந்த நடிகர் முழுமையாக உள்வாங்கி ஒரு பறவை வந்து ஒரு கிளையில் போய் யதார்த்தமாக உட்கார்ற மாதிரி அந்த பாத்திரத்துக்குள்ளார உட்கார்ந்து தன்னை வெளிப்படுத்தும் போது தான் வந்து நமக்கு அந்த ஒரு அழகான ஒரு ஃபீல் நம்மளுக்கு கிடைக்கும். ஆமாம்ல, அப்படி தான் இருப்பாங்கள்ல அப்படின்ற மாதிரி. இதில் மூணே மூணு மைய கதாபாத்திரங்கள் தான்: கார்த்தி, சுவலட்சுமி, கரண் கேரக்டர், கூட மணிவண்ணன் கார்த்தியோட அப்பா கேரக்டர். கொஞ்சமான கேரக்டர், நல்ல ஒரு ஃப்ளோவான திரைக்கதை, ஆடியன்ஸை வந்து எல்லா காட்சிகளையும் யோசிக்க வைக்கிற, கூடவே ஆடியன்ஸும் கைகோர்த்து கூட்டிகிட்டு போகிற ஒரு நல்ல படமாக தான் அந்த கோகுலத்தில் சீதை படம் இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப பிடித்த படம். இந்த படத்தில் நிறைய நிறைய விஷயங்கள் நெகட்டிவாகவும் சொல்லலாம். ரொம்ப பாசிட்டிவாக இருக்குங்க அப்படின்றதே ஒரு நெகட்டிவ் கமாண்டை கூட நம்ம சொல்லலாம். ஆனால் ஒரு நல்ல அழகான ஒரு தமிழ் படம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கோகுலத்தில் சீதை படத்தை வந்து நீங்கள் சும்மா ரிலாக்ஸாக உட்காந்து பார்க்கலாம். யூடியூப்லேயே இருக்குது, ஒரு 2-3 நல்ல காப்பீஸ் யூடியூப்லேயே இருக்குது. நீங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது என்ன மாதிரி இந்த படத்தை பார்த்துருந்தா திருப்பி ஒரு வாட்டி இந்த படத்தை பாருங்கள். அந்த ஸ்டேஜில் இருந்த படம்லாம் கொஞ்சம் அவுடேட்டட், கதையெல்லாம் அவுடேட்டட், சூழலும் மனிதர்களும் உணர்வுகளும் அவுடேட்டடாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அதுதான் இந்த படம் அதெல்லாம் பொய்யாக்கும். மனிதனோட அடிப்படையான உணர்வுகள் வந்து எப்பவுமே மாற போகிறதில்ல. அப்படி அடிப்படையான உணர்வுகளை வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் இந்த படம். அதனால் அது காலத்துக்கும் நிற்கக்கூடிய ஒரு படமாக தான் இருக்கும். வாய்ப்பு இருக்கிற நண்பர்கள் இந்த படத்தை ஒரு முறை பாருங்கள். இந்த மாதிரி நிறைய படத்தை பற்றியும் நம்ம பேசலாம். நன்றி நண்பர்களே. இது சே சிவகுமார்.